கறுத்த தலை வெளிறு மிகுந்து மதத்த இணை விழிகள் குழிந்து கதுப்பில் ஒரு தசைகள் வறண்டு செவி தோலாய் கழுத்தடியும் அடைய வளைந்து கனத்த நெடு முதுகு குனிந்து கதுப்புறு பல்லடைய விழுந்துதடு நீர் சோர உறக்கம் வரும் அளவில் எலும்பு குலுக்கிவிடும் இருமல் தொடங்கி உரத்த கனகுரலு நெறிந்து தடி காலாய் உரத்த நடை தளரும் உடம்பு பழுத்திடும் முன் மிகவும் விரும்பி உனக்கடிமைப்படும் அவர் தொண்டு புரிவேனோ உனக்கடிமைப்படும் அவர் தொண்டு புரிவேனோ. சிறுத்த செலுவதனுளிருந்து பெருத்த திரையுததி கறந்து செரித்த மறை கொணரணி வந்த ஜெயமாலே செரித்த வள கடலில் வரம்பு புதுக்கி இளையவனோடறிந்து செயிர்த்த அனுமனையும் உகந்து படையோடி மரப்புரிசை வளையும் இலங்கை அரக்கனொரு பதுமுடி சிந்த வளைத்த சிலை விஜய முகுந்தன் மருகோனே. மலர்கமல வடி உள செங்கை அயிர்குமர குகை வழி வந்த மலைச்சிகர வடமலை நின்ற பெருமாளே மலைச்சிகர வடமலை நின்ற பெருமாளே.